மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் லஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வ லா யன்குஸு மின் உஜூரிஹிம் ஷைஆ வ மன் சன்ன சுன்னத்தன் சய்யத்தன் வ லஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா வ லா யன்குஸு மின் அவ்ஸாரிஹிம் ஷைஆ.
இன்னைக்கு வந்து ஸலஃப் ulamakkal இந்த வானவியல் வானசாஸ்திரம், அதாவது ஆஸ்ட்ரானமி ஆஸ்ட்ராலஜி, இந்த ரெண்டையும் பற்றி ஸலஃப் ulamakkal என்ன தீர்ப்பு சொல்றாங்க ஷேக்?
வானவியல் அஸ்ட்ரானமி, மற்றது அஸ்ட்ராலஜி வானசாஸ்திரம். இந்த ரெண்டை பற்றி salafulamakkal செல்வது, அதுக்கு சில நூல்களை நான் எடுத்து காட்டுறேன், நீங்கள் இப்ப அதை வாசித்து விலகிக் கொள்ள வேண்டும். மஜ்மூ ஃபத்தாவா ஷேக் islam ibntaymiyyah, இதில் சிறப்பாக அவர் எடுத்து காட்டுறார். வானவியல் ஆஸ்ட்ரானமி என்றால் science of the movements of the planets என்றால் கோள்களுடைய தடமாறும் விடயத்தை பற்றி நாங்கள் விலகிக் கொள்ற ஒரு கல்வி, இது வானவியல். வான சாஸ்திரம் என்றால் இந்த பிளானட்ஸ் அது போறதை பற்றி சில நம்பிக்கைகள், அதை பற்றி சில நம்பிக்கைகள் உருவாக்கிக்கொள்வது வானசாஸ்திரம். இப்ப எதா இருந்தாலும் அந்த கோள்களுடைய தடமாற்றங்கள் போறது வாரது மறைந்தது சுற்றுறது அண்டதை வச்சு ஒரு கல்வி உருவாக்குறது தான் இந்த ரெண்டுக்கும் அடிப்படை. இப்ப இந்த ஹதீஸ் ரெண்டையும் தடுக்குது. மன் இக்தபஸ இல்மம் மினன் நுஜூமி ஃபகத் இக்தபஸ ஷுஅபத்தன் மினஸ் ஸஹர் என்று ஹதீஸ் சொல்லுது. யாரு நட்சத்திர விடயத்திலே ஒரு கல்வி அமைச்சுக் கொள்கிறானே அவன் சூனியன்ல ஒரு பாதி அமைச்சுக் கொள்கிறான். அப்ப இந்த கல்வியில இரண்டாக மக்கள் பிரிச்சு பார்க்காங்க. ஒன்று, சூரியன் இந்த நேரத்துக்கு மறையும், இந்த நேரத்துக்கு உதியும், அதே மாதிரி சந்திரன் இந்த நாளைக்கு இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல மறைஞ்சுப்படும், இந்த நாளைக்கு இந்த நேரத்துல உதிஞ்சுப்படும், அப்படி இப்படி பல அப்படி நட்சத்திரங்களை பற்றி போடுறாங்க. இப்ப இதுகளை இவங்க ஒன்று அடிப்படையாக கல்குலேஷனை பாவிச்சு இவங்களோட ஃபார்முலாஸை வச்சு இவங்க இந்த டைம்ல தான் இது நடக்கும், இந்த டைம்ல தான் இது இறங்கும் ஏறும் அன்றது மாதம் முடியும் மாதம் ஆரம்பிக்கும் என்று இவங்க அவங்களுக்கு ஒரு விளக்கங்களை உருவாக்கி கொண்டோம். அதால தான் இவங்க முழு வருடத்துக்கு முன்னாலே ஹிஜ்ரி கேலண்டர் அந்த அமைச்சு எப்ப முஹர்ரம் வரும், எப்ப சஃபர் வரும், எப்ப ஒவ்வொரு மாசம் வரும் அவனே அமைச்சு கொள்றான். ஏன்னா இதற்கு ஒரு கால்குலேஷன் ஒரு கல்வி ரீதியாக அமைச்சிருக்கு. மாறாக ரசூலுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஹிஜ்ரி மாதங்கள் என்றதை அவ்வாறல்ல, சந்திரனை பார்த்து முடிவெடுத்தாங்க. அப்படி ஹிஜ்ரி மாதத்துல 12 மாசத்தையே முதலிருந்து அமைச்சு நாங்க விளங்க வேண்டுமென்றது மார்க்கத்துக்கு தேவையானதென்றால் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருப்பார். மாறாக அவர் கையாண்டவும் இல்லை, வழி காட்டவும் இல்லை. மாறாக அவர் தடுத்தார். யாரு நட்சத்திர விடயத்தில் ஒரு கல்வி சுமப்பார் என்றால் சூன்யத்துல ஒரு விடயத்தை அவன் சுமந்து விட்டான் என்று தான் தடுக்கிறான். அது மட்டுமல்ல, இன்னும் தெளிவான ஹதீஸ்ல என்ன உம்மத்தின் உம்மிய லா நக்துபு வலா நஹ்சுபு யகூனு ஷஹ்ரு ஹாகதா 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 அவு ஹாகதா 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 என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் முஸ்னத் அஹ்மத் சஹீஹான ஹதீஸ்ல பதிஞ்சிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னது? நாங்கள் ஒரு உம்மி உம்மத்தா நடந்து கொள்வோம். யகூனு ஷஹ்ரு ஹாகதா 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 என்று மாதம் என்று இவ்வாறு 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 இருக்கும் என்று 10 வரங்களை 3 பயணம் திறந்து காட்டினார். 30. அது பிறகு அல்லவா 10 விரலை 2 பயணம் 20 என்று காட்டி 3ஆ பயணம் ஒரு விரலை மடக்கி 9 என்று காட்டினார். அப்ப அவ்வளோ லேசாக மாதம் விளங்குற வழிமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து காட்டின தவிர ஒரு கல்குலேஷன் வழிமுறை எங்களுக்கு வழி காட்டவில்லை. மாறாக ஹதீஸ் லா நக்துபு வலா நஹ்சுபு, இது கணக்கு வழக்கு நாங்க எடுக்க மாட்டோம், நாங்க இது கல்வி சம்பந்தமாக இதை சம்பந்தமாக்க மாட்டோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு உம்மத்துடைய நிலையின் வழிமுறையை எடுத்து காட்டிவிட்டார். அஸ்ட்ரானமி வான சாஸ்திரம் அன்று வார கல்வி இன்றைக்கு நாங்க இதுக்கு என்ன சொல்வோம்? எல்முல் ஃபலக். எல்முல் ஃபலக்கு மேல உருவாக்கின கல்வி தான் எல்முல் கஹனா, அத அஸ்ட்ராலஜி. சூரியனுடைய சந்திரனுடைய நட்சத்திரங்களுடைய தடமாற்ற ஸ்பீடும் திசையும் அந்த அளவுகளையும் கணக்கு வழக்குகளையும் இவங்க அமைக்கவில்லை என்றா அதை பற்றி இந்த திசை திரும்பின இது நடக்கும், அந்த திசை திரும்பினா இது நடக்கும், இவ்வளவு ஸ்பீடா போனா இது நடக்கும், இந்த நேரமா வந்து முடிஞ்ச இது நடக்கும், அது பின்னால வாழ் அந்த நேரம் இது நடக்கும் என்ற நம்பிக்கை உருவாகிறதுக்கு அடிப்படையே கிடையாது. அந்த அஸ்ட்ரானமியான வானசாஸ்திரமான அளவுகோலுடைய கல்வியை அவங்க சம்பந்தமாக்கவில்லை. ஆம், அஸ்ட்ராலஜி நம்பிக்கையிலே கை வைக்கிறது. இந்த வானவியலுடைய இல்முல் ஃபலக்குடைய ஸ்பீடை மீதை வைத்து எடுத்த பின்னால் இது இது பாதிக்கும், இது பாதிக்காது, இது நலவு, இது கெடுதல் ஒரு நம்பிக்கையை உருவாக்கி குஃபர் வரை பண்றது. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான ஹதீஸ். மன் அதா கஹானன் ஃபலா ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான ஹதீஸ். யார் ஒரு கஹான் வான சாஸ்திரம் செல்றவனுக்கு பேர் போனான் என்றால் அவன் மன் அத்தா கஹானன் வ சதக மா கால், மன் யார் ஒரு கஹான பேத்து வான் சத்தம் அவன் சொல்லுதை நம்பினா ஃபகத் கதப அலமா உன்சில அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்குனதுல அவன் பொய் கண்டுட்டான் என்று ரசூல் சொல்லுது. இன்னும் வமன் அத்தா கஹானன் ஃபல யுக்பல் மின்ஹு 40 யௌமன் ஸலாத்து, யார் ஒரு சூனியக்காரனை கிட்ட போனான் என்றால் 40 நாள்ல தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளாது. நம்பினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கினது வந்து நிராகரிச்சுட்டான், பொய் கண்டுட்டான் அந்த ஹதீஸ். அப்ப இந்த படியில அதை போறதும் எங்களுக்கு தடை. அதுக்கு மேல அதை நம்புறதே ஒரு குஃப்ர் நிலை வரை ரசூலுல்லாஹ்வுடைய நபித்துவத்தை நாங்க பொய் காட்டுறது, அது ஒரு குஃப்ர் நிலைக்கு மனிதன் ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், வானவியல் என்றா ஆஸ்ட்ரானமி ரீதியாகத்தான் இவங்க ஹிஜ்ரி கேலண்டரை அமைக்கிறாங்க. வருடம் முன்னாலே 12 வருடத்தை பதிச்சு விடுறாங்க. அந்த 12 மாதத்துல ஐயாமல் பீதே பதிஞ்சுறான், அதுக்கு ramadan ஆரம்பத்தை பதிஞ்சுடுறான், ramadan முடிவு கண்ட ஈதுல் ஃபித்ரை பதிஞ்சுடுறான், ஈதுல் அத்ஹாயம் பதிஞ்சுடுறான், எல்லாத்தையும் பதிஞ்சுடுறான். ஒவ்வொரு மாசம் ஐயாமல் பீதை பதிஞ்சுடுறான். அப்ப இது அத்தனையும் ஒரு யூகத்தால எதிர்வரும் விடயத்தை பாதிக்கிறது. இது பொய், இதை நாங்க நம்ப முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இதிலே நேரங்கள் விடயத்திலேயும் சூரியன் எப்ப மறையும், எப்ப ஒரு நிழலுக்கு சமமாக தாண்டி ரெண்டாவது டபுள் நிழல் போடுற நிலை வரும், எப்ப உச்சிக்கு வரும், எப்ப சூரியன் மறையும், எப்ப சூரியன் இருட்டாகும் என்ற நேரத்தை குறிப்பிட்டு போட்டு தொழுகை நேரம் என்று அட்டை போட்டிருக்கான். இதுல ஒரு விடயம் பொதுமகனும் விளங்க வேண்டுமான ஒன்றுதான், ஹிஜ்ரி கேலண்டர் விடயத்திலே ஒவ்வொரு இவங்களுடைய வானவியலின் கல்விப்படி வேறுபாடாக அமைஞ்சது அல்ல ஒன்றுதான். ஹனஃபிக்கு தொழுகை நேரம் உண்டு, ஷாஃபிக்கு தொழுகை நேரம் உண்டு, மாலிகிக்கு தொழுகை நேரம் உண்டு, ஹம்பலிக்கு தொழுகை நேரம் உண்டு என்று பதிஞ்சு. அதுலையும் அவங்களுக்கு ulamakkal ஒருத்தர் மற்றவருக்கு மறுத்து இல்லை அதல்ல இதல்லன்னு வேறுபாடு எத்தனை அண்டதை சொல்ல சுருக்கமா, சூரியன் ஷாஃபிக்கு ஒரு நேரத்துல மறைஞ்சி, மற்ற ஹம்பலிக்கு ஒரு நேரத்துல மறைஞ்சி, மாலிக்கு ஒரு நேரத்துல மறைஞ்சி, இனமத்தோருக்கு இனமத்து நேரத்தில் மறைஞ்சது கிடையாது. சூரியன் மறைஞ்சது ஒரு நேரத்துல தான் முழு உலகத்துக்கு. அன்றாலும் இவங்க கணக்கு வழக்குப்படி இவங்களோட வேறுபாட்படி இது வேறுபாடாகும். இப்ப இதைத்தான் கலண்டர்ல போட்டு இவன் சூரியன் மறைய நேரம் போட்டான். இப்ப முஅத்தின் எதை பார்க்கிறான்? கலண்டரை பார்த்தா தான் சொல்லிடுறான். அப்ப எங்க தவறு? அவன் கலண்டரை பார்க்கிறான், வானத்தை பார்த்து தான் முடிவெடுப்பது. சூரியன் மறைஞ்சதா உச்சியை தாண்டிடா இல்லை. அப்ப அவன் ரசூலோட நபித்துவ வழிமுறை, நபி காட்டின வழிமுறையில சூரியனை வச்சு அதான் சிரமமா இருக்கும்.
கேலண்டர் வானவியல் படி தொழுகை நேரம் என்ற அட்டை போட்டதுல ஹனஃபி மதம் டைம்ல அதான சொல்லுவான், ஷாஃபி மதம் நேரத்துல, மாலிகி மதம், ஹம்பலி ஹம்பலி, இது அதானில வேறுபாடு வரும். இதெல்லாம் காரணம் நாங்கள் வானவியலை கையாண்டினது. எதை சொல்ல தடுத்து. இப்ப இந்த கையாண்டினது வந்து அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு காட்டாதது மட்டுமல்ல, தடுத்ததும் தான். தடுத்தது இருக்க இதுகளை ஒரு வழிமுறையாக்கி கொண்டு தனக்கண்டு கடமையாக்கி கொண்டான். ஏன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொன்ன சில வசனங்களை பிடிச்சு கொண்டு அவனோட சொந்த விளக்கங்களை போட்டாங்க. அதுல உதாரணமாக சூரத் யூனுஸ் 5வது வசனம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் வசனம், بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون. அவன் தான் சூரியனை அமைஞ்சான் வெளிச்சமாக, வல் கமர நூரன் சந்திரனை வெளிச்சம் காட்டுறதுக்காக, வகத்தரஹு மனாதில அதுல ஸ்டேஷன்ஸை அவன் தக்தீர் பண்ணினான். லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப் வருடங்களுடைய எண்ணிக்கையும் கணக்கு வழக்கை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. மா ஹலகல்லாஹு ذلك இல்லா பில் ஹக், அல்லாஹ் இதுகளை சத்தியமாக தவிர படைக்கவில்லை. யுஃபஸ்ஸிலுல் ஆயாத் லிகௌமி யஅலமூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடையாளங்களை விரிவாக்கி வைக்கிறது லிகௌமி யஅலமூன், புரிஞ்ச கூட்டங்களுக்கு. இதுல அல்லாஹ் சொன்ன விடயத்துல நீங்க நல்லா விளங்கி வகத்தரஹு மனாதில, அவனதுட ஸ்டேஷன்ஸ் எதுட சூரியனையும் சந்திரன் ஸ்டேஷன்ஸ் அவன் தக்தீர் பண்ணினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்தீர் பண்ணினான் என்று சொல்லும் பொழுது அது தாண்ட செயல், அவன் செயல். பல்லாட செயலைப்பட்டி இன்றைக்கு சந்திரன் இந்த ஸ்பீட்ல போறான், அந்த ஸ்பீட்ல நாளை போவான், நாளன்னைக்கு இந்த ஸ்பீட்ல போவான், அல்லாட தக்தீர் படித்தான் போகுது. இந்த தக்தீரை நான் இன்றைக்கு இருந்து கொண்டு இன்றைக்கு இது போனா நாளைக்கும் அப்படி போய் நாளைக்கு அப்படி போட்டு போடுறது அல்லாட தக்தீர்ல கையடிக்கிறது, அல்லாட தக்தீர்ல கையடிக்கிறது. இதுக்குத்தான் ரசூலா சொல்லுது, மனக்தபச இல்மம் மினன் நுஜூமி, யாரு நட்சத்திர விடயத்தில் ஒரு கல்வி சுமக்க வாரானே, இக்தபச ஷுஅபத்தன் மினஸ் ஸஹரி, அவன் சூனியன்ல ஒரு பகுதியை சுமந்து விட்டான். ஜாதமாசாத், எவ்வளவு அதிகமாகுமோ அவ்வளவு அது அதிகமாகும். அப்ப அல்லாட தக்தீர் விடயத்தை எங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லை.
அண்டா சூரியன் எந்த ஸ்பீட்ல போகும், எங்க நிற்கும், சந்திரன் ஸ்பீட்ல போகும், எங்க நிற்கும் இன்றைக்கு நான் கண்டத்தை வச்சு இதுதான் அல்லாட தக்தீர், நாளைக்கும் நாளன்னைக்கும் வார வருடமும் சொல்றது இதுதான் ரசூலுல்லாஹ் தடுத்தது. நாங்க நட்சத்திரத்துல ஒரு கல்வியை சுமந்தா சூரியன் ஒரு விடிய சுமந்தபடி என்றாலும் அதை அறியாமலுக்கு அல்லாஹ் தக்தீர் பண்ணின இவங்க முடிவெடுத்து இதுதான் இப்ப நாங்க முடிவெடுப்போம் என்று அவங்க வருடங்களுடைய எண்ணிக்கையும் கணக்கு வழக்குக்கு ஒரு ஃபார்முலா செஞ்சாங்க. சரி, செஞ்சிட்டீங்க ஃபார்முலா. ஒவ்வொரு வானவியல் அறிஞரும் ஒவ்வொரு ஃபார்முலா, இதுக்கு ஒரு வேறுபாடு, இதுக்கு ஒரு முரண்பாடு. சூரியன் ஸ்பீட்ல முரண்பாடு, சூரியன் ஸ்டாப் முரண்பாடு, நட்சத்திரம் ஸ்டாப்ல முரண்பாடு, வானவியலுக்கு எத்தனை வேறுபாடு. இப்ப இதெல்லாம் என்னது? அல்லாட தக்தீரை பற்றி பேச வர கதை. இது அத்தனை குஃப்ர், இது எங்களுக்கு சம்பந்தமாக முடியாது. ஏன்னா அல்லாட தக்தீரை பற்றி நாங்க பேச பண்ற தெரிஞ்சு கொண்டு வானவியல் விடயத்துல நாங்க கையடிக்கிறது அல்லாட தக்தீரை தெரிஞ்சவன்மாய் பேசுற பாவத்துக்கு ஆளாகும். அந்த வானவியல் விடயத்தின் பாதிப்புட நம்பிக்கை பற்றி நாங்க வாய் திறந்து பேசுறது அது வந்து எங்களோட கொள்கைகளை மாற்றி அல்லாட நம்பிக்கையிலிருந்து எங்களை தூரமாக்கும் மற்ற ஒரு பாதிப்பட்டதை தெரிஞ்சு வானவியலும் வான சாஸ்திரமும் அந்த ரெண்டு விடயம் இஸ்லாமிய உம்மத்துக்கு அவசியமானதுமல்ல, அது தடுக்கப்பட்டது. இதாகின வானவியல், இதாகின வானசாஸ்திரம் ulamakkal சொன்ன சுருக்கம். நான் முதல் ஆரம்பமாகவே மஜ்மு ஃபத்தாவா நூலை காட்டினேன். இந்த மேனை நூல்களையும் இதை நீங்க காண முடியும். வல்லாஹ் அஅலம்.